வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று மத்திய இலங்கையில் தரை மீது நிலை கொண்டிருந்த டிட்வா புயல் சற்று வடக்கே நகர்ந்து இப்போது யாழ்ப்பாணத்துக்கு தெற்கு பகுதி தென்மேற்கு வங்கக்கடலை இணைக்கும் விதமாக கடலிலும் நிலப்பரப்பிலும் இணைக்கும் விதமாக டிட்வா புயல் நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் முழுமையாக வ தென்மேற்கு வங்கக்கடலில் இறங்கி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வடக்கு முன்னேறி வரும் பொழுது செயல் இழந்து காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டெல்டா வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேலும் வடக்கே முன்னேறி வரும் பொழுது சென்னைக்கு வரும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், சென்னை கடக்கும் பொழுது தாழ்வு மண்டலமாக சென்னை கடந்து செல்லும். அதே வழியில் ஆந்திரா சென்றடையும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. மேலும் இந்த நிகழ்வு செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து டிசம்பர் மூன்றாம் தேதிக்குள் படிப்படியாக காற்று சுழற்சியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் இந்த நிகழ்வு தெற்கே முன்னேறி வந்து தமிழகம் ஊடாக ஒரு வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்போது டிட்வா புயலாக இருந்தாலும் இந்த நிகழ்வு தென்மேற்கு வங்கக்கடலில் இறங்கியவுடன் படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதே வழியில் இந்த நிகழ்வு தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை அருகே செல்லும் பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்று படிப்படியாக ஆந்திரா செல்லும் பொழுது செயலிழந்து மீண்டும் காற்று சுழற்சியாக தமிழகம் வந்து மீண்டும் வளிமண்டல சுழற்சியாக தமிழகம் ஊடாக அரபிக்கடலை சென்று சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கு. தென் மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்கள் தொடங்கி கடலோர மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிக இப்போது திட்வா புயல் முழுமையாக தென்மேற்கு வங்கக்கடலில் இறங்கியவுடன் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு, மிதமான மழை கிடைத்தாலும் தொடர்ந்து மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இரவு எட்டு மணிக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மழை விலகும். அதேவேளையில் தூத்துக்குடி, மேலும் திருநெல்வேலி இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மாலை மாலைக்கு பிறகு படிப்படியாக இரவு எட்டு மணிக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்துக்கும் இன்று மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சி, அரியலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று மதியம் மாலை நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதியத்துக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் நாகப்பட்டினம், வேதாரண்யம் சில மணி நேரங்கள் அதிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சில மணி நேரங்கள் இந்த கடலோரங்களில் அதிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம். மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நான் இன்று நள்ளிரவுக்கு பிறகு அதிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நள்ளிரவுக்கு பிறகு. அதே வேளையில் இன்று தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை, அதிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மிக கனமழை. மேலும் உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான மிக கனமழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை குறைவான மழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை மேற்கு பகுதி, திண்டுக்கல் மேற்கு பகுதி, மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே குறைவான மழையை, லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு இன்று எட்டு மணிக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நவம்பர் முப்பதாம் தேதி நிகழ்வு புதுச்சேரிக்கு நேர் கிழக்கில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. இதன் காரணமாக நாளை நவம்பர் முப்பதாம் தேதி பெரும்பாலும் புதுச்சேரி, கடலூர், மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினத்துக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுராந்தகம், திருப்பத்தூர், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலத்துக்கும் மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழி ஈரோடு இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு திருச்சிக்கு கனமழையாக கிடைத்தாலும் அரியலூர், பெரம்பலூருக்கு மிக கனமழை. மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் முப்பதாம் தேதியை பொறுத்தவரை நவம்பர் முப்பத்தி மணிக்கணும் டிசம்பர் ஒன்றாம் தேதி நிகழ்வு சென்னைக்கு வடக்கே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு மிக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே மிக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் ஒன்றாம் தேதி. டிசம்பர் இரண்டாம் தேதி மீண்டும் நிகழ்வு தெற்கே முன்னேறி வரும் என்பதால் தமிழகத்தில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதியை விட டிசம்பர் மூன்றாம் தேதி மீன் மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் மூன்றாம் தேதி. டிசம்பர் நான்காம் தேதி வளிமண்டல சுழற்சியாக தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் நான்காம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஐந்தாம் தேதி நிகழ்வு அரபிக்கடலை சென்றடையும். டிசம்பர் ஐந்தாம் தேதியும் தமிழகத்தில் வட மாவட்டங்களை ஒதுக்கி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் ஆறாம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு காற்று சுழற்சி வந்துவிடும். ஆறாம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் நவம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போது டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக இருந்தாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. வரும் நாட்கள் டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும். தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு நோக்கி பயணிக்கும் நிகழ்வு மீண்டும் செயலிழந்து தமிழகம் ஊடாக மீண்டும் டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து தமிழகம் ஊடாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வடக்கே செல்ல செல்ல படிப்படியாக தரைக்காற்று தீவிரம் குறையும் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு. அதே வழியில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும்.
வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் குறையும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.